அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரிய கிரகணத்தன்று நீங்கள் செய்ய வேண்டியவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சூரிய கிரகணத்தன்று சூரியையே விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த நிகழ்வு அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது வருடத்திற்கு இரண்டு முறை சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் வருகிறது. அதில் இந்த வேளை சூரிய கிரகணம் என்பது இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணியிலிருந்து அடுத்த நாள் காலை மூணரை மணி வரை இந்த சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. இந்தியாவில் தென்படாது. தென்படக்கூடிய நாடுகளில் இருப்பவர்களும் இந்தியாவில் இரவு வேலை என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் இரவு நேர பணிகள் மற்றும் இரவில் கண்விழித்துக் கொண்டிருப்பவர்களும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாற்கடலை கடந்து அமிர்தத்தை பெறக்கூடிய வேளையில் ராகுவை வலுவாக சூரியனும் சந்திரனும் காட்டிக் கொடுப்பதால் தலைத்தனியாகவும் உடல் தனியாகவும் துண்டிக்கப்படுகிறார். இருவேறு திசைகளில் விழுந்த ராகு கேது அமிர்தத்தை பெற்றதால் புனிதத்துவத்தை அடைவதோடு மட்டுமல்லாது கடுமையாக தவமிருந்து பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் தங்களுடன் இணைத்து கொண்டு பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய வகையில் நிழல் கிரகமான ராகு கேது அதீதமான ஆற்றலை மனித வாழ்வில் அள்ளி கொடுக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகுவதோடு நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். சூரியன் மற்றும் சந்திரன் அவர்களின் வாழ்வில் மிக பெரிய அளவில் துரோகம் செய்ததால் நிச்சயமாக அவர்களை பழிவாங்கக்கூடிய நிகழ்வாக தான் ராகு கேது இந்த சூரிய கிரகணத்தையும் சந்திர கிரகணத்தையும் நடத்துகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. பாம்பு கிரகமான ராகு கேது சூரியனை விழுங்கும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு முழுமையாக சூரியனின் ஆற்றல் கிடைக்க விடாமல் சூரியனை வலுவிழக்க செய்யும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சூரியனின் ஆற்றல் எப்போதும் நேரடியாக எந்த விதமான தடையும் இல்லாமல் வந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த வேளையில் சந்திரன் நடுவில் வருவதால் சூரியனினுடைய ஆற்றல் கிடைக்க இயலாமல் போவதால் சூரியனினுடைய ஆற்றல் நாம் வசிக்கும் பூமிக்கு கிடைக்க இயலாதது சூரியன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் இந்த வேளையில் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவனே வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுவதால் தான் ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கும். சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திர கிரகணத்தின் போது சூரியனினுடைய ஆற்றலை முழுமையாக சந்திரன் பெற முடியாமல் போகிறாருங்க. அப்படி பெற்று அதை ஒளிரும் தன்மைக்கு இயலாத வகையில் பூமி வந்து அதை தடுப்பதால் சந்திரனினுடைய பிரகாசிக்கும் தன்மை இழந்து மங்களாகவோ அல்லது கருமை நிறத்திலோ அல்லது சிவப்பு நிறத்திலோ தோற்றமளிப்பார். இது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்கும் நிகழ்வாக ராகு கேது நடத்தக்கூடிய நிகழ்வாக தான் பார்க்கப்படுவதால் அந்த தருணத்தில் ஆலயம் பூட்டப்பட்டிருக்கும். இறைவனின் சக்தியும் குறையும் என்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மிகவும் வலுவாக அங்கு பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரன் ஆன புதன் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்று வலம் வருகிறார். வித்யாகாரகரான புதன் ஆட்சியும் உச்சமும் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சூரியனும் சந்திரனும் அவர்களுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. கர்மஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் சூரிய கிரகணத்திற்கு பிறகு தொழில் ரீதியான அற்புதமான மாற்றம் உங்களை தேடி வரும். லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் மங்களக்காரகரான செவ்வாய் லாபத்தில் வலுவாக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் கேது சுக்கிரன் மிகவும் வலுவாக வலம் வருகின்றன. எனவே நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் மிகவும் வலுவாக நிழல் கிரகமான ராகு நிலை கொண்டிருக்கிறார். ராகு தைரியஸ்தானத்திலும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் சனி வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ராசியின் அதிபதியான குரு சப்தமத்தில் வலம் வருகிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் அற்புதமான அமைப்பில் குரு வலம் வருவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய வேளையில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது உறுதியாக கிரகணத்தின் போது அபாயகரமான கதிர்வீச்சுகள் வெளிவருகின்றன என்று சொல்லப்படுகிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் சற்று பாதுகாப்புடன் கிரகண நேரத்தை கடைபிடிப்பது நல்லதாக அமையும். இயன்றவரை வெளியில் சுத்தாமல் வீட்டில் இருப்பது, இருக்கக்கூடிய இடத்திலே அப்படியே இருப்பதால் பெரிய அளவில் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் ஏற்படாது. இயன்றவரை கிரகண தோஷத்தை தவிர்க்கக்கூடிய வகையில் தற்பையை உடன் வைத்திருப்பதால் கிரகண தோஷ பாதிப்புகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வெளியில் சுற்றுதல், அது மட்டுமல்லாது மற்ற இடங்களுக்கு மிக முக்கியமான பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்றவை கிரகண நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் புதிய பயணங்களை மேற்கொள்வதையும் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது மிக அதீத கவனத்துடன் சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதால் நீங்கள் நினைத்தபடி சாதகமாக கைகூடாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் மற்றவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதால் பல பாதிப்புகள் குறையும். காய்கறிகளை வெட்டுதல், உணவு சமைத்தல் போன்ற பணிகளை கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் உணவு சாப்பிடுதல், தண்ணீர் குடித்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். என்றவரை அதை தவிர்ப்பதால் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பு உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது வெறும் கண்களால் சூரிய கிரகணத்தை பார்ப்பதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வெறும் கண்களால் பார்ப்பதால் எதிர்பாராத ரீதியான பிரச்சனைகள் வரலாம். ஆனால் சந்திய சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம், அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதே போன்று உடல் அழகை பராமரிக்கக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், பல் துவக்குதல், குளித்தல் போன்ற பணிகளையும் உடல் அழகை பேணி காக்கக்கூடிய பல்வேறு வகையான பொருட்களை பயன்படுத்துதலையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் விலகும். என்னவெல்லாம் செய்யலாம் என்றால் உறுதியாக இந்த நேரத்தில் ஆலயம் பூட்டப்பட்டிருக்கும் என்பதால் பாதுகாப்பாக வீட்டில் இருப்பதே நல்லது. அது மட்டுமல்லாது வீட்டிலிருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை நோக்கி மன்றாடலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வதும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். இரவு நேரம் என்பதால் சற்று ஓய்வெடுக்கலாம், அதனால் பிரச்சனை இல்லை. பகல் நேரம் வரக்கூடிய வேளையில் சற்று ஓய்வெடுக்காமல் சற்று தியானம் மேற்கொள்வது, நேர்மறையான சிந்தனையுடன் எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது நிறைந்த மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தவறாமல் வீட்டை சுத்தம் செய்யுங்கள். குளித்துவிட்டு இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதற்கு முன்னதாக வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பதால் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமான வகையில் கிடைக்கும்.